வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/09/2021 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Bhagatharaவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் என்னம்மா நம்பர் வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆக்சுவலாக நம்ம நேற்று கொடுத்த நம்பர் சூப்பராக வந்துருந்துச்சு. நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 028 நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். அது மாதிரி மேட்ச் ஆயிருந்தது. சூப்பராகவே அருமையான ஒரு மெத்தடு. கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். ஏன்னா உங்களுக்கு நேற்று பொறுத்த வரைக்கும் நமக்கு 276 நம்பர் கொடுத்தாங்க. பட் அதுலேருந்து ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. ஏன்னா மேக்ஸிமம் 6க்கு 2 தானே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த கணக்கில் தான் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு அழகாக வந்து விழுந்தது மாதிரி தான் இருந்துச்சு செமையாக. சரிங்க, அது போல் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லணும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரே நமக்கு இன்றைக்கி என்ன வித்தியாசமாக கொடுத்தாங்க இல்லையா? ட்ரையல் நம்பர் வந்து 241ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 028ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு 21, போன வாரம் அடிக்கப்பட்டது 688. அது போக வந்து நமக்கு ட்ரா நம்பர் 21 BT 21. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நாளை ஒரு நாள் வராது. ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் இருந்ததுனால நம்ம அதை வந்து கணிச்சு எடுக்க முடியல. கண்டிப்பாக நாளைக்கு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால அதை செய்ய முடியாமல் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சரி, இன்றைக்கி நம்ம ஏன்னா முன்கூட்டியே நம்ம அதை எடுத்து வச்சா தான் நம்ம நாளைக்கு காலையில் அதை நம்ம போட முடியும். சரிங்களா? அதனால் நாளைக்கு காலையில் 6 மணிக்கு வரக்கூடிய அந்த வீடியோஸ் வராது. சரிங்களா? இது மட்டும்தான் வரும். சரிங்களா? அதனால் நாளைக்கு வராது. சரிங்களா? அதையும் பார்த்துங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர்ஸ் வருதா அப்படின்னா, ஏன்னா நமக்கு ஏற்கனவே பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 028ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இந்த 028லேயே நமக்கு இது வந்து எத்தனை நாளில் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து 24 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த 24 நாள் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. சரிங்களா? அதனால் நமக்கு நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் வருமா அப்படின்னா இன்னும் நிறையா பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 510ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 510, 272, 688 இதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா 688 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு 028 ஒரு எட்டாம் நம்பர் இருக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 021ல் ரெண்டாம் நம்பர் இருக்குது. இதில் மூணுலேயுமே நமக்கு நோட் பண்ண பாயிண்ட் வைஸ்னால் ஒரு 2 2 2 இதில் மூணுலேயுமே 2 2 தான் வருது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது வருதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புள்ள நம்பராக தான் தெரியுது. சரியா? அதே மாதிரி நீங்கள் பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்கா, பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னா நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. என்னங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் 22, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 9. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 13, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து 13 தான். அடுத்து எட்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 38, பி போர்டில் நமக்கு 24, சி போர்டில் வந்து 4. இதில் அதாவது ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இன்னையோட சேர்த்தினா. ஏன்னா நமக்கு பி போர்டில் வந்துச்சு நமக்கு 0 தான். பி போர்டில் நமக்கு வந்துச்சு இன்றைக்கி வந்து நமக்கு இன்னமும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர் 38, 24. சரிங்க. அடுத்து 4 நம்பருக்கு வாங்க. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னையோட சேர்த்துனா ஒரு 18, 10, 10னா என்னோட 11 நாளாக பெண்டிங். சரிங்களா? 11 12 நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி 28. சரிங்களா? நமக்கு எப்படி பார்த்தாலும் இது 3 போர்டு பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 16, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 12. இதுவும் 2 போர்டு பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் 10. சரிங்களா? அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 2 தான். சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, ஏ போர்டில் 15, பி போர்டில் 6, சி போர்டில் 6. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8, பி போர்டில் வந்து 39, சி போர்டில் 4, 14. அப்போ இதுலேயும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? நீ ஏ போர்டில் வந்து ஒரு 9, பி போர்டில் 11. நாளையோட சேர்த்தனா இதுவும் பெண்டிங் இதுவும் பெண்டிங் வந்துடும். பாப்பா எப்படி வருது அப்படின்னு எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக வருது அப்படின்னாலே நாளைக்கு நமக்கு கண்டிப்பாக வரணும். நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எப்போ வருது இல்லை, நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து 38, சாரி மூணாம் நம்பர் என்னோடய கணக்கில் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னோடய கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3, 1, 31, 45 அப்படிங்கிற நம்பர் வந்து எனக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் காட்டுது. உங்களுக்கு ஏதாவது 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பருக்கு 0 வருதான்னு பாருங்கள். இதுதான் நமக்கு பேசிக்காக வரணும். இப்படி வந்துட்டாலும் நம்ம கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 341, 245, 254, அதே மாதிரி 154, 541, 354, 435, 134, 514, அதே மாதிரி 415. சரிங்களா?
இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் நிறைய வேலைகள் இருந்ததுனால போட முடியல. கண்டிப்பாக நமக்கு அடுத்த நாள் நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வரும். அதாவது அதிர்ஷ்ட நாள் காட்டியோட வீடியோ கண்டிப்பாக வரும். ஒரு சில வீடியோஸ் போட முடியாமல் தான் போச்சு இன்றைக்கி, கொஞ்சம் வேலை இருந்ததுனால. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 31 14 50 15 54 51 35 43 13 54 34 51 45 54 53 55. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் அங்கங்கே தலையை சுற்றி மூக்கலாம் சொல்ல வேணாம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா நமக்கு 0 28. 0 28 பெருசாக சிறுசா? சிறுசு. அப்போ இதை விட கொஞ்சம் பெருசு போகிறக்கான வாய்ப்பு இருக்கும், அவ்வளோதான். சிறுசாக பெருசான்னு கேட்டால் சிறுசாக விட கொஞ்சம் பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட 0 28 கீழே கீழே போகுமானா 0 28க்கு மேலே வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்க தவிர கம்மியாக இல்லை. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 0 28. இதுக்குள்ளே மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்புள்ள நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னென்ன வருதுன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர். ஏன்னா 0க்கு 4ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா 0க்கு 4 உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. ஏன் 4 நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 0க்கு 4ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 2க்கு 4 4க்கு 4. ஏன்னா ரெட்டப்படை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இன்றைக்கி கூட மேட்ச் ஆகிறதில்ல. ரெட்டப்படை நம்பராக பார்த்தா டக்கு டக்குன்னு மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 4ஆம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ 4ஆம் நம்பருக்கு அதே மாதிரி நமக்கு நாளைக்கும் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 5, 2க்கு 5, 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி தான் 5ஆம் நம்பருக்கு பேசிக்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 0க்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 2ஆம் நம்பருக்கும் ஆக்சுவலாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம பிரித்து கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 5, அதாவது 0க்கு 4, 0க்கு 5, அதே மாதிரி 0க்கு 4, 0க்கு 5, அதே மாதிரி 2க்கு 4, 2க்கு 5, 2க்கு 8, 2க்கு 5, அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். சரியா? இது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் வந்து நமக்கு சி போர்ட்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் 0க்கு 3, 2க்கு 3, 8க்கு 3ங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ஏன் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கூட நம்பராக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். 8ஆம் நம்பருக்கு ஃபேவராக உங்களுக்கு 3ஆம் நம்பர் கூட நாளைக்கு வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்படி சொல்கிறோம். சரியா? இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இங்கே கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் மெயினாக கொடுக்குறோம் அப்படின்னா 1ஆம் நம்பருக்கான பேசிக்கு வாய்ப்புன்னா 0க்கு 1, 8க்கு 1, 9க்கு 1, 0க்கு 2க்கு 1, இதுக்குள்ளேயே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாட்டாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.